திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த காமநாயக்கன்பாளையம் சுல்தான்பேட்டை செல்லும் நெடுஞ்சாலையில் இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் இடைவெளியில் இருபத்தி ஓரு வேகத்தடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றால் தொடர் விபத்துகள் ஏற்பட்டு வருவதாக கூறிய இப்பகுதி பொதுமக்கள் வேகத்தடைகளை அகற்றுமாறு நெடுஞ்சாலைத்துறையிடம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றனர். சமீபத்தில் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் வேலு, கோவை எம்பி கணபதி ராஜ்குமார் ஆகியோரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். எனினும் வேகத்தடைகளை அகற்ற எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் இன்று மதியம் காமநாயக்கன்பாளையம் டு சுல்தான்பேட்டை நோக்கி வந்த லாரி வேகத்தடையில் ஏறும்போது கட்டுப்பாட்டை இழந்து ரோட்டோர பேக்கரிக்குள் புகுந்தது. பேக்கரியின் சுற்றுச்சுவரை உடைத்துக் கொண்டு கார் மீது விழுந்ததில் கார் அப்பளம் போல் நொறுங்கியது. இந்த விபத்தில் லாரி டிரைவர் உட்பட பேக்கரியில் இருந்த பெண் ஒருவரும் படுகாயமடைந்தனர். ஆவேசமடைந்த இப்பகுதி பொதுமக்கள் நெடுஞ்சாலைத்துறையின் அலட்சியமே இந்த விபத்திற்கு காரணம் என்று கூறி சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
காமநாயக்கன்பாளையம் முதல் சுல்தான்பேட்டை எஸ்ஹெச் நைன்டீன் கடந்த மூன்று நான்கு மாதங்களா நிறைய மக்கள் போராட்டத்துக்கு அப்புறம் எத்தனையோ முறை நெடுஞ்சாலைத்துறையிடம் முறையிட்டு இதில் அமைக்கப்பட்டுள்ள இருபத்தி ஓரு ரம்பிள் ஸ்ட்ரிப். எதுக்கு முதல் கேள்வி எனக்கு, எதுக்கு ரம்பிள் ஸ்ட்ரிப்? நான் ஒரு சிவில் இன்ஜினியர் பட்டதாரி, எதுக்கு ரம்பிள் ஸ்ட்ரிப்? ஒரு வேகத்தை கட்டுப்படுத்த ரம்பிள் ஸ்ட்ரிப். ஆனா இப்படி ஒரு வாகன விபத்து ஏற்படதான் இந்த ரம்பிள் ஸ்ட்ரிப் நெடுஞ்சாலை தெருவி போட்டுள்ளாங்க. இதை பல முறை சொன்னோம், கவனத்துக்கு கொண்டு வந்தோம். இதனால விபத்து நிறைய ஏற்படுது, உயிரிழப்பு நடக்குது, நிறைய தொந்தரவுகள். இந்த அன்றாட இந்த பகுதியில இந்த நெடுஞ்சாலையில பயணிக்கிறவங்களுக்கு நிறைய சிரமங்கள், பொருளாதார சிரமம், உயிரிழப்புகள், விபத்துக்கள், இதை குடும்ப இது வந்து தனிநபர் இல்லைங்க, இந்த பகுதி சார்ந்த அனைத்து குடும்பத்துக்காக நான் பேசுறேன். இதுக்கு ஒரு சொல்யூஷன் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? யாரிடம் முறையிடணும்? நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு ஏவா வேலு அவர்களிடம் மனு கொடுத்தாச்சு, மாவட்ட கலெக்டர் அவர்களிடம் மனு கொடுத்தாச்சு, நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகிட்ட மனு கொடுத்தாச்சு, உள்ளாட்சி ஒன்றிய பிரதிநிதிகள் எல்லாத்துக்கும் மனு கொடுத்தாச்சு. யாருகிட்ட மக்கள் போய் நிக்கிறது? உன்னி ரோட்ல தான் உட்கார்ந்து ஆகணுங்க. அந்த நிலைமைக்கு வந்தாச்சு. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விபத்து காமநாயக்கன்பாளையம் என்ஆர் பேக்கரியில் நடந்துள்ளது. இதற்கு யார் பொறுப்பேற்பது? உறுதியாக நெடுஞ்சாலைத்துறை மற்றும் இந்த அரசாங்கம். இதுக்கு ஏன் இவ்வளவு நாள் டிலே பண்ணிட்டு இருக்காங்க? ஒரு விபத்து ஏற்படுற விஷயத்த மக்கள் எல்லாரும் போராடி போராடி நாங்க கேட்டிருக்கிறோம். இதை இதை அகற்றி நாங்க இந்த இது இந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்பை அகற்ற கோரி முழு வீச்சில் இறங்கி ஒன்றரை ரெண்டு மாசம் ஆச்சு. இந்நேரம் அகற்றிருந்தாங்க. இந்த இடத்துல இந்த விபத்து கண்டிப்பாக நடந்தே நடந்திருக்காது. இதற்கு கண்டிப்பாக நெடுஞ்சாலை பொறுப்பேற்று உடனடியாக இந்த அனைத்து ரம்பிள் ஸ்ட்ரிப்புகளையும் நீக்கி மக்களுக்கு ஒரு விடிவு காலம் கொண்டே வந்து தீரணும். இதுதான் எங்களுடைய ஒரே கோரிக்கை. நன்றி.
பொதுமக்கள் கூறுகையில், கடந்த நான்கு மாதமாக எம்பி, எம்எல்ஏ, அமைச்சர்கள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் என பலரையும் சந்தித்து வேகத்தடைகளை அகற்றுமாறு மனு கொடுத்துள்ளோம்.
ஆனால் எண்ணற்ற விபத்துகள் நடந்தும் அதிகாரிகள் எட்டிக்கூட பார்க்கவில்லை. சமீபத்தில் நடந்த விபத்து ஒன்றில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் அவரது வளர்ப்பு மகன் ஆதரவற்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். இந்த கொடூர செயலுக்கு நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளே முழு பொறுப்பேற்க வேண்டும். இன்று நடந்த விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். இதுகுறித்து தகவல் தெரிவித்தும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஒருவர் கூட சம்பவ இடத்திற்கு வரவில்லை. வேக தடைகளை அகற்றுவது குறித்து கேட்டால் சட்டசபையில் பேச வேண்டும் என அதிகாரிகள் கூறுகின்றனர். இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத வேகத்தடைகளை இங்கு எதற்காக அமைக்க வேண்டும்? வராத முதல்வருக்காக வேகத்தடைகளை அகற்றிய அதிகாரிகள் இங்கு மட்டும் வேகத்தடைகளை அகற்றாதது ஏன் என கேள்வி எழுப்பினர். சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார் ஒரு மணி நேரத்தில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் இங்கு வருவதாக கூறியதைத் தொடர்ந்து பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டனர். ஸ்பாட்டிற்கு வந்த நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் வேக தடைகள் இடையே ஜல்லிக்கற்கள் கொண்டு மூடுவதாக கூறினர். இதனை ஏற்காத பொதுமக்கள் வேக தடைகளை அகற்றாமல் இங்கிருந்து செல்ல மாட்டோம் என்று கூறி மறியல் போராட்டத்தை மீண்டும் தொடர்ந்தனர். உயர் அதிகாரிகளிடம் அனுமதி பெற்று வேக தடைகள் அகற்றப்படும், அதுவரை தற்காலிகமாக ஜல்லிக்கற்கள் பரப்பப்படும் என உறுதியளித்ததால் மறியல் தற்காலிக முடிவிற்கு வந்தது.